அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்துல சகோதரர் இப்ராஹிம் கோவையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. மேலே வந்து ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறாங்க. அந்த ஆர்டிக்கலை வந்து நான் ராச மும்பை தமிழ் தேசிய போராளி அப்படின்னு போட்டு அவங்க வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த ஜட்கா அப்படிங்கிற முறையும் ஹலால் அப்படிங்கிற ஒரு முறை, அறுக்கிறது சம்பந்தமான ஒரு முறை சம்பந்தமாக ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த இந்த பதிவை வந்து ராசா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் எழுதியிருப்பார்களே, ஆனால் அவர்களுக்கு வந்து உண்மை என்னவென்று தெரியாமல், அதாவது மற்றவர்களால் வந்து விஷமத்தனமாக சொல்லப்பட்ட சில விஷயங்களை மையமாக வைத்து தான் இதை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன, அதனுடைய அறிவியல் என்ன என்பதை அறிந்து கொள்வார்களே ஆனால், ரெண்டாவது வந்து அறுக்கும் பொழுது என்னம்மா குர்ஆன் ஓதுறாங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா, இதெல்லாம் என்ன அப்படின்னு அவர் உண்மையிலே தெரிந்து இந்த பதிவை போட்டிருப்பாரே ஆனால் அந்த பதிவை போட்டிருக்க மாட்டார். ஆனால் இந்த பதிவை நீங்க பார்த்தீர்களே ஆனால் அவருடைய அந்த அந்த விகாரமான ஒரு துணி எந்த அளவுக்கு சொல்றாருன்னா, ஒரு முஸ்லீம் நமது குலதெய்வ சாமிக்கு படைத்த ஒரு லட்டு அல்லது ஒரு அல்லது கறி ஒரு கோடி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார். ஆனால் தமிழர்கள் இந்துக்கள் குர்ஆன் ஓதி அறுத்த மாமிசத்தை சாப்பிட நாய் போல அலைவார்கள், மானம் கெட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு பதிவு வந்து ரொம்ப ஒரு காரசாரமான ஒரு பதிவு. ஆனா இதுவும் அவருடைய அந்த உண்மை என்னவென்று தெரியாம தான் என்ன செய்யறாரு, அந்த பதிவை போட்டிருக்கிறாரு. அதாவது இந்த ஹலால் என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல விளங்கி கொள்ளணும். இந்த ஜட்கா அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா, இந்த ஜட்கானா அந்த கோயில்ல வெட்டுறாங்களா இல்லையா, கோயில்ல அந்த ஆடு பலி கொடுக்குறாங்களா இல்லையா, அதாவது மஞ்சள் தண்ணியை தெளிச்சு ஒரே வெட்டில வெட்டுறாங்களா இல்லையா, அதுக்கு பேர் தான் ஜட்கான்னு சொல்றாங்க. கூட பஞ்சாப்ல வந்து இந்த ஜட்காங்கிற போர்டு இருக்குதான், அதை ஒரு பதிவாக செய்றாங்க போட்டிருக்கிறாங்க. முதல்ல வந்து இந்த ஹலால் என்றால் என்ன, அது என்ன சொல்லி அறுக்கிறாங்க அப்படிங்கிறத முத முதல்ல விளங்கி கொண்டு, அந்த முறையில் அறுக்கக்கூடிய பிராணிகள் வந்து ஆஹ் வேதனையால் துடிக்குமா என்று நம்ம பார்த்து விட்டு அப்புறம் சகோதரருடைய கேள்விக்கு நம்ம என்ன செய்வோம், செல்லுவோம் செல்லுவோம். அதாவது இந்த ஹலால் என்று சொல்லக்கூடியது வந்து சுத்தம் செய்யப்பட்டது, சுத்தமாக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம், தூய்மையாக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். ஹலால் என்றால் தமிழ்ல சொல்வதாக இருந்தால் தூய்மையாக்கப்பட்டது. தூய்மையாக்கப்பட்டதுன்னா என்ன அப்படின்னா, அதாவது இறைவன் நமக்கு வந்து வசப்படுத்தி தந்திருக்கிறான். அதாவது சாப்பிடக்கூடிய பிராணிகள் எல்லாம் நம்மளா உண்டாக்குனது கிடையாது, நம்ம உண்டாக்கவும் முடியாது. அப்ப இதெல்லாம் உண் உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டது, இது உண்ப உங்களுக்கு நீங்கள் உண்பதற்கு தூய்மையாக்கப்பட்டது என்ற அடிப்படையில் அது நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த பிராணிகளை அறுத்து சாப்பிடுங்க. ஆனா அறுக்கக்கூடிய நேரத்துல படைத்த இறைவனுடைய பெயரால் எங்களுக்கு இதை வசப்படுத்தி தந்த, இது எங்களுக்கு வந்து உண்பதற்கு அனுமதித்த படைத்த இறைவனுடைய பெயரால் நாங்கள் அறுக்கிறோம், இதுதான் அதனுடைய பொருள். இப்படி சொல்லித்தான் முஸ்லீம்கள் அறுக்கிறாங்க. என்னமோ குர்ஆன் ஓதுண்டா மற்றவங்கள திட்டுறது கொள்றது அந்த மாதிரிலாம் கிடையாது. இது இறைவன் எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான், இதை எங்களுக்கு சாப்பிடுவதற்கு இறைவன் அனுமதித்திருக்கிறான், அதனால படைத்த இறைவனுடைய பெயரால் இதை நாங்கள் அறுக்கிறோம் அப்படிங்கிறதான் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், இறைவன் மிகப்பெரியவன், அவனுடைய பெயரை கொண்டு அறுக்கிறோம் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். இது வந்து பிற மதத்துல உள்ளவங்களை புண்படுத்துற மாதிரியோ பிற மதத்தவர்களுக்கு எதிரான அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டும் கிடையாது. ரெண்டாவது, இந்த அறுக்கக்கூடிய நேரத்துல தான் ரத்தம் என்பது முழுமையாக அந்த பிராணியிலிருந்து வெளியாக்கப்படும். அறுக்கிறது நான் எப்படி அறுக்கிறதுன்னு சொல்றேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஜட்காங்கிற முறையில புரடியில ஒரு வெட்டு வெட்டுறாங்களா இல்லையா, அதை சொல்றாங்க. அப்படி புரடியில வெட்டும் பொழுது என்ன செய்யுதுன்னா அந்த வலி இல்லாம போயிடுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துருக்கீங்களே, ஆனால் அறுக்கக்கூடிய நேரத்துல வந்து அதாவது கழுத்து இந்த தொண்டை குழிங்கிறாங்களா இல்லையா, அந்த இடத்துல தான் என்ன செய்வாங்கன்னா அறுப்பாங்க. அறுக்கக்கூடிய நேரத்துல மூளைக்கு போகக்கூடிய நரம்புகள் அனைத்துமே ஒரு அருவுலே கட் கட்டாயிரும். மூளைக்கு போற நரம்புகள் கட்டாயி விடுமையானால் அந்த பிராணி வந்து வலியே உணராது. இது வந்து நம்ம சும்மா ஒரு யூகமாக சொல்லலை, இது வந்து இன்றைக்கு அறிவியலால் உறுதி செய்யப்பட்ட உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல். எந்த அளவுக்கு உறுதி செய்யப்பட்டதுன்றா இஜிசி மூலமாக, அதாவது முஸ்லீம்கள் அறுக்கக்கூடிய அந்த பிராணி அறுக்க முறையை வைத்து இது இப்படி அறுக்கக்கூடிய நேரத்துல வந்து அது துடிக்குதா இல்லையா, துடிக்கிறத பார்க்கக்கூடிய நேரத்துல தான் என்ன செய்யறாங்கன்னா இப்படி வேதனையில துடிக்குது அப்படின்னு பாக்குறாங்க. அது வேதனையில துடிப்பது கிடையாது. அந்த அறுக்கிற அந்த ஒரு செகண்ட் தான், மைக்ரோ செகண்ட், ஒரு அரு கத்தியை நல்லா கூர்மையாக திட்டணுமா இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. பிராணிகளை அறுக்கக்கூடிய நேரத்துல வந்து என்ன செய்யுங்க, கத்தியை கூர்மையாக்கி கொள்ளுங்கள், கது வந்து ஷார்ப்பா இருக்கணும். ஒரு அறு தான் முடிஞ்சு போச்சு. அந்த அந்த ஒரு வித்தின் செகண்டுக்குள்ள என்ன செஞ்சாங்க, மூளைக்கு போற நரம்பு கட்டாயி அந்த பிராணி வந்து வலியை உணராது. வலியை உணராதுன்னா அப்ப துடிக்குதே, அப்ப உடம்புல ஓடக்கூடிய ரத்தங்களை வெளியாக்குவதற்குத்தான் அது துடிக்குதே ஒழிய வலியினால் துடிப்பதில்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து வந்து இந்த ராசா அப்படிங்கிற சகோதரர் வந்து இந்த ஜட்கா முறை சொல்றாரா இல்லையா, இந்துக்களை பொறுத்தளவுக்கு நம்ம இது வந்து இதுக்காக சொல்லலை, அவங்களுடைய அந்த அதாவது புலால் உண்ணக்கூடிய விஷயங்களை பொறுத்தளவுக்கு நீங்க பார்த்தீர்களே, ஆனால் இந்த கோழிகள்லாம் வீட்டில் வளர்ப்பாங்க. அந்த கோழிகள்லாம் எப்படி அவங்க அவங்க சமைப்பாங்க அப்படின்ட்டா, அதாவது தண்ணிக்குள்ள முக்கி சாவடிச்சிருவாங்க. தண்ணிக்குள்ள முக்கக்கூடிய நேரத்துல அது எவ்வளவு பெரிய வேதனையை உணர்ந்து சாவுது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதுபோக அந்த கதவு இடம் இருக்கா இல்லையா, அந்த இடைக்குள்ள வச்சு கதவை ஒரு சாத்து தான் அது நச்சிரும், அப்படி சாவடிப்பாங்க. அல்லது ஓங்கி மண்டையில அடிச்சு என்ன செய்வாங்க, சாவடிப்பாங்க. இப்படியெல்லாம் அந்த பிராணிகளை சாவடிக்கக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. ஆனா இப்படி சாவடிக்கக்கூடியது வந்து அந்த பிராணி கடுமையான வலியை உணர்து ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பிராணியினுடைய உடல்ல இருந்து ரத்தம் வெளியாகாது. ஏன்னா இப்போ இப்போ நம்ம பார்க்குறோமா இல்லையா, எந்த ஒரு நோயின்னு நம்ம போனாலும் உடனே ரத்தம் பிளட் டெஸ்ட் பண்ணுங்க, ரத்தத்தை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பதினஞ்சு வகையான லிஸ்ட்டை போட்டு விட்றாங்க. அம்பட்டுமே ரத்தம் தான். நீங்க ரத்தத்துல ப்ரெஷர் அது இருக்குதா, இது இருக்குதா, குளுக்கோஸ் இருக்குதா, என்ன இருக்குது, அல்ல என்ன கிருமி இருக்குது, நோய் இருக்குது, எல்லாமே செக் பண்றது தான் ரத்தம். அப்ப ரத்தத்துல தான் அது ஒரு பிராணியினுடைய ஒரு ஒரு உயிரினத்தினுடைய எல்லாமே இருக்கிறது. அப்ப அந்த ரத்தம் வந்து அப்படியே உறைஞ்சு அந்த இறைச்சியோட இறைச்சியாக கலக்கக்கூடிய நேரத்துல அந்த உணவு உட்கொள்வதற்கு முழு தகுதி உடைய உணவாக என்ன செய்யாது, ஆகாது. அப்ப ரத்தம் முழுமையாக வெளியாக்கப்பட்டு மிச்சம் மீதி லேசா ஒட்டிக்கிட்டு இருக்கு, அது பிரச்சனை இல்லை. ரத்தம் அது ஓடக்கூடிய ரத்தம் வெளியாக்கப்பட வேண்டும். அப்படி அறுக்கப்பட்ட பிராணி தான் சுத்தமான பிராணி என்பது இது உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல். இது வந்து இந்த ராஜா என்ற அந்த சகோதரர் தமிழ் தேசிய போராளின்னு போட்டிருக்காங்களா இல்லையா, அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியாம என்ன செய்யறாங்கன்னா, அதாவது முஸ்லிம்களுக்கும் அதாவது மற்ற மாமன் மச்சான்களாக பழகக்கூடிய இந்து மக்களுக்கு இடையில ஒரு பிரிவினையை உண்டாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை தூண்டக்கூடிய வகையில தான் அந்த பதிவு இருக்கிறது. இது வந்து இந்த சங் பரிவாரர்களால் இது திட்டமிட்டு இந்த மாதிரியாக பரப்பப்படக்கூடிய செய்தியை தமிழ் தேசிய போராளிங்கிற பேர்ல என்ன செய்யறாங்க, இந்த ஒரு செய்தியை என்ன செய்யறாங்க, பரப்பி கொண்டிருக்கிறாங்க. அதாவது அடுத்து என்ன அப்படின்னா, அந்த ஜட்கா முறை இருக்கா இல்லையா, இது வந்து கோயில்ல ஆடு மாடு இந்த வெட்டுறாங்களா இல்லையா, அதுக்கு மட்டும் தான் சொல்றாரு. மற்றபடி சாவடிக்கிற விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம். அதுபோக வந்து இறந்து போனவர்களை வந்து இந்த அடக்கம் செய்யறாங்களா இல்லையா, அந்த நேரத்துல நீங்க பார்த்தாலும் கூட முஸ்லீம்கள் என்ன செய்வாங்க, மண்ணத்தோடி அடக்கம் பண்ணிடுவாங்க. ஆனா இந்துக்கள்ல பெரும்பகுதியினர் என்ன செய்யறாங்கன்னா தீயை வச்சு எரிக்கிறாங்க. எரிக்கும் பொழுது அந்த உடல் எந்திரிக்கும். ஏன் எந்திரிக்கிறது அப்படின்னா, அதனுடைய அந்த நரம்புகள் எல்லாம் இழுக்கக்கூடிய நேரத்துல வந்து என்ன செய்யும், உயிரோடு எந்திரிக்கிறது கிடையாது. அந்த நரம்புகள்லாம் இந்த உரு இருக்கக்கூடிய நேரத்துல வந்து என்ன செய்யும், கை கால்கள் அசையும், எந்திரி, அப்படிலாம் ஒரு நிலை இருக்கும். அப்ப இப்படியெல்லாம் என்ன செய்யும், இறந்த உடலையும் இந்த மாதிரிலாம் செய்யறாங்களா இல்லையா, இதை பத்திலாம் இவங்க பெருசா பேசுறது இல்லை. அது அவங்களுடைய நம்ம அவங்களுடைய வழிபாடு அப்படின்றா அது நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஆனா ஒரு இறந்த உடலுக்கு கூட இந்த அளவுக்கு செய்யறாங்க. ஆனா உயிரினங்களை வந்து என்ன செய்யறாங்க, நச்சு சாவடிக்கிறாங்க. அது மாதிரி மேற்கத்திய நாடுகள்லாம் என்ன செய்வாங்க, துப்பாக்கி சுட்டு சாவடிப்பாங்க, டப்புன்னு ஒரு சுடுதான். அப்படி சாவடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் என்ன செய்யுது பார்க்கிறோம். இந்த முஸ்லிம்கள் அறுக்கக்கூடிய அந்த ஹலால் முறையில் அறுக்கப்பட்ட உணவு தான் உண்பதற்கு ஏற்ற உணவு என்று இன்றைக்கு விஞ்ஞானிகளால் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோக வந்து இந்த படையல் சாப்பாடு இருக்கா இல்லையா, அதை பத்தியும் சொல்றாங்க. அதாவது பிற மதத்தவர்கள், அதாவது மாமன் மச்சான்களாக பழகக்கூடிய ஒரு ஊர்ல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இப்படி பல்வேறு மக்கள் இருக்கிறாங்க. இவர்கள் வந்து அவர்களுக்கு என்ற ஒரு குல தெய்வங்கள், அவர்களுக்கு என்ற சாமிகள், அவர்களுக்கு என்ற திருவிழாக்கள், கொண்டாட்டங்கள், பண்டிகைகள் இப்படிலாம் இருக்குது. அந்த பண்டிகைகள்ல திருவிழாக்கள்ல அந்த குலசாமிக்கு வேண்டி படைக்கல் படையல் பண்றாங்களா இல்லையா, கடவுளுக்கு என்று படையல் பண்றாங்களா இல்லையா, அந்த உணவை தான் முஸ்லீம்கள் சாப்பிட மாட்டாங்க. அது வந்து ஏன் சாப்பிட மாட்டாங்கன்னா, இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு ஒரு இறைவனை வணங்க வேண்டும், ஒரு இறைவனை வணங்க வேண்டும், இறைவனுக்காகத்தான் அதை செய்ய வேண்டும், அவனுக்குத்தான் அறுக்க வேண்டும், அவனுக்குத்தான் படைக்க வேண்டும். அதல்லாத மற்ற மனிதர்களுக்காக என்ன செய்யக்கூடாது, மற்ற மனிதர்களோ மற்ற தெய்வங்களோ எதுக்கும் என்ன செய்யக்கூடாது, படைக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் இஸ்லாத்துல உள்ளது. அந்த படைக்கப்பட்ட உணவை தான் சாப்பிட மாட்டாங்களே ஒழிய, உங்க வீட்டுல நீங்க வைக்கக்கூடிய பருப்பு சாம்பாரா இருந்தாலும் சரி, பலகாரங்களாக இருந்தாலும் அதெல்லாம் தாராளமா என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க, முஸ்லிம்கள் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய கொடுத்து விடக்கூடிய நட்பு வட்டங்கள்லாம் இருக்கிறது. தீபாவளி இந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து ஸ்வீட் பாக்ஸுகள், அவங்க வீட்டை சு சுடக்கூடிய அதிரசம், லட்டு, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பழங்க பலகாரங்களை எல்லாம் சாப்பிடக்கூடியவர்களாக தான் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. படைக்கப்பட்ட பொருளை மட்டும் என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, அவங்களும் கொடுக்க மாட்டாங்க. பெரும்பகுதி எல்லாம் முஸ்லீம்கள் சாப்பிட மாட்டாங்க. இது எங்க கடவுளுக்காக படைக்கப்பட்டது, அவங்க ஒரு இறைவனை வணங்கக்கூடியவங்க, நாங்க பல கடவுள்களை வணங்கக்கூடியவங்க, கடவுளுக்காக படைக்கப்பட்டதை சாப்பிட மாட்டார்கள் என்று பல்வேறு இடங்கள்ல முஸ்லீம் அல்லாதவர்கள் உணர்ந்ததை என்ன செய்ய மாட்டாங்க, படைக்கப்பட்ட பொருளை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இதுல ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அடுத்து இந்த முஸ்லீம்கள் கொடுத்தது நாய் மாதிரி சாப்பிட்றாங்கிறாங்களா இல்லையா, அந்த அறுக்கிற முறையை சொல்லிட்டேன். அதுபோக வந்து மனிதன் என்ற அடிப்படையில வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் நண்பர்களாக எத்தனையோ பேர்கள் பழகுறோம். அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது வந்து அறுக்கும் போது என்ன சொல்லி தான் அறுக்கிறோம் நாங்க? மற்ற மற்றவர்கள்லாம் செத்து போகணும் அப்படின்னு சொல்லி அறுக்கிறோம், அல்லது நாசமா போகணும்னு சொல்லி அறுக்கிறோம்? இல்லை தானே. இறைவன் இதை வசப்படுத்தி தந்திருக்கிறான். இறைவன் எங்களுக்கு உணவு உண்பு உணவாக உண்பதற்கு அனுமதித்திருக்கிறான். அவன் அனுமதிக்கவில்லை என்றால் எங்களால் உண்ண முடியாமல் போய்விடும். அவன் அனுமதித்த காரணத்தினால் அவனுடைய பெயரை கொண்டு, அவன் தான் மிகப்பெரியவனாக இருக்கிறான், அவனுடைய பெயரை கொண்டு நாங்கள் அறுக்கிறோம். இதுதானே அது சொல்லக்கூடிய வாசகம். இதை கடவுளை நம்பக்கூடியவர்கள் எல்லாத்துக்கும் உள்ளதான், ஏற்றது தானே. இறைவனுடைய பெயரால் அறுக்கிறேன்டா இது எல்லாத்துக்கும் உள்ளது தானே. படைத்தவனுடைய இறைவனுடைய பெயரால் அறுக்கிறேன் அப்படிங்கிறது இதுல ஒரு பிரச்சனையே கிடையாது. இதை என்ன செய்யறாங்க, விகாரமாக என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அதுல வந்து இதனால தான் அறுபது லட்சம் உள்ள முஸ்லீம்கள் பத்து கோடி தமிழருக்கு ஹலால் உணவே கொடுக்கிறார். ஹலால் உணவு என்பது என்னது? விஷம் கலந்த உணவா அல்லது ஃபுட் பாய்சனை ஏற்படுத்தக்கூடிய உணவா? இதுதான் உணவுகளிலே சிறந்த உணவு. ஹலால் என்ற முறையில் ஹலால்னா தூய்மை செய்யப்பட்டதுன்னு அர்த்தம். தூய்மை செய்யப்படக்கூடிய நேரத்தில் அறுக்கிறது மட்டும் தூய்மை கிடையாது இஸ்லாத்தை பொறுத்த அளவுக்கு. அறுக்கக்கூடிய நேரத்தில் இறைவன் நமக்கு தந்திருக்கிறான் என்ற அந்த பெயரை சொல்லி அறுப்பது அதுதான் தூய்மை செய்யப்பட்டது, தூய்மையாக உண்பதற்கு தூய்மையானது அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம என்ன செய்யறோம், இதை சொல்றோம். உயிர்களை வந்து துடிக்க துடிக்க கொள்வதை வந்து இஸ்லாமே வெறுக்குது. உயிர்களை கொள்வதும் சரி, அறுக்கும் போதும் சரி. இது வந்து புகாரியில வந்து சஹி முஸ்லீம்ல சஹி முஸ்லீம், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது உங்களுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் எல்லாவற்றிலும் எளிய முறையையே விதியாக்கி உள்ளான். உங்களுக்கு கடமையாக்கி இருக்க எல்லாத்திலுமே எளிய முறையை கடமையாக்கி உள்ளான். எனவே கொல்லும் போது, இந்த கொல்லும் போதுன்றா எதை எதை கொள்ற அதை முதல்ல விளங்கணும். கொல்லும் போது இந்த பாம்பு, தேளு, இந்த மாதிரி மனுஷனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷஜந்துகள், வெறி நாய்கள், இந்த மாதிரியாக கொல்லக்கூடிய பிராணிகள் இருக்கா இல்லையா? அதை கொல்லும் போது கூட என்ன செய்யுங்க, எளிய முறையில கொல்லுங்க, சித்திரவதை செய்யக்கூடாது. ஒரே அடியில சாவுற மாதிரி சாவடிச்சிடணும். கொல்ற பிராணிகளை கூட சித்திரவதை செய்து அதை வந்து என்னது உட்கார்ந்து சில பேர் ரசிப்பாங்க, விரலை வெட்டுறது, அதை வெட்டுறது, இதை வெட்டுறது, இப்படி உட்கார்ந்து துண்டு துண்டா வெட்டுறது, இப்படி ரசிப்பாங்க. இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. கொல்வதாக இருந்தாலும் கொல்லக்கூடிய பிராணியாக இருந்தாலும் அந்த பிராணியை என்ன செஞ்சிருங்க, எளிய முறையில கொன்று விடுங்க, அது இறப்பதற்கு எளிய முறையை ஆக்கி விடுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுபோது அறுக்கும் போது எளிய முறையில் அறுங்கள். ஒரு பிராணியை வந்து உண்ணத்த உண்ணக்கூடிய ஒரு பிராணியாக இருந்தால் அதை எளிய முறையில அறுக்கணும். எளிய முறையில அறுக்கிறதுனா என்ன? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அதுக்கு பின்னாடி சொல்றார், உங்களில் ஒருவர் அறுப்பதற்கு முன் கத்தியை தீட்டிக் கொள்ளட்டும், கூர்மையாக்கி கொள்ளட்டும், சார்பு செய்து கொள்ளட்டும், உடனே அறுத்து வந்து என்ன செய்யட்டும், சார்பாக்கி கொள்ளட்டும். எதற்காக என்றால் அந்த அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணியை ஆசுவாசப்படுத்தும். ஆசுவாசப்படுத்தும்னா அது வலியை உணராமல் நிம்மதியாக சாவும்னு அர்த்தம். அறுத்த உடனே உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு, மனிதன் உண்டுதான் ஆக வேண்டும். அப்படின்ற நேரத்துல கத்தியை கூர்மையாக்கி நீங்கள் அறுப்பீர்களே ஆனால் அது வந்து என்ன செய்யும், அந்த பிராணியை ஆசுவாசப்படுத்தும். அது ரத்தம் முழுமையாக வெளியாகுவதற்கும் அது வலியை உணராமல் இருப்பதற்கும் நாம் உண்பதற்கு ஏற்றதாகவும் அது இருக்கும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி. நீங்க நபிமொழி தொகுப்புகளில் பார்க்கறதா இருந்தால் சஹி முஸ்லீம்ல வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸை நீங்க எடுத்து பாருங்க. இது நபியினுடைய வழிமுறை, இது நபியினுடைய பொன்மொழி, எவ்வளவு அழகா சொல்றாங்க. அப்ப அதனால இந்த ஹலால் முறையில் அறுக்க அறுக்கக்கூடிய உணவு தான் உண்பதற்கு ஏற்ற உணவு. பிராணிகள் வந்து வலியை உணராமல் அறுக்கக்கூடிய ஒரு முறை. படைத்த இறைவனுடைய பெயர்களை சொல்லி அவன் நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கான், நமக்கு உண்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறான் என்ற அடிப்படையில் அறுக்கக்கூடிய உணவு தான் ஒழிய, இது வந்து மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு விகாரமாக்குற மாதிரி, மற்றவர்களுக்கெல்லாம் ஃபுட் பாய்சன் ஏத்துற ஏமா ஏத்துறது மாதிரி, ஃபுட் பாய்சன் ஆக்குற மாதிரி அப்படியான ஒரு செயல்முறையெல்லாம் கிடையாது. அப்புறம் அறு அறுக்கக்கூடிய பிராணியை அழகான முறையில் அறுக்க வேண்டும், அதுக்கு ஆசுவாசப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில வந்து ஹலால் முறை தான் சரியான முறை. இந்த ஜட்காங்கிறது அது கோரமானது, ஒரே வெட்டு, அது கோயிலில் மட்டும்தான் நடக்கும். மற்ற இடங்கள்ல சாவடிக்கிறதுனா வேற மாதிரி சாவடிப்பாங்க. மற்ற இடங்கள்ல கோழியை கொள்வதா இருந்தாலும் சரி, மற்ற உயிரினங்களை கொள்வதாக இருந்தாலும், அவங்க சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் பிராணிகளை கொள்வதாக இருந்தாலும் அது விகாரமாக அதுவே என்னது அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வேதனையை கொடுத்தா என்ன செய்வாங்க செய்வாங்க. அதுபோல இந்த ஜட்கா முறைன்னு சொல்றாங்களா இல்லையா, இது பஞ்சாப்ல மட்டும்தான் இருக்குங்கிறாங்க. அது ஒரே வீட்டுல வெட்டினாலுமே அந்த ஆடு துடிக்கத்தான் செய்யும். அது ஏன் துடிக்குது? வலியினாலேயே துடிக்குது இல்லை. அப்ப துடிக்கிறது காரணம் என்னென்றால் ரத்தத்தை வெளியாக்குவதற்காகத்தான் என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும். அதனால இந்த சகோதரர் ராஜா, தமிழ் தேசிய போராளி என்ற அந்த சகோதரருக்கு வந்து இந்த நம்ம பதிவை என்ன செய்யறோம், நம்ம சமர்ப்பிக்கிறோம். இது வந்து ஒரு என்னது ஒரு இரண்டு இணக்கமாக இருக்கக்கூடிய இரண்டு சமூகங்களுக்கு இடையில வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ற மாதிரியான ஒரு பதிவாக இருக்கிறது. யதார்த்தம் உண்மை என்பதை அறியாமல் போடப்பட்ட பதிவாக இருக்கிறது என்பதை என்ன செய்யறோம், சகோதரருடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு வரோம்.